தேசிய கிழோர் நெட்பால் பிரிவில் தமிழ்நாடு அணியில் விளையாடி இந்தியாவில் முதல் இடம் பிடித்து வெற்றி பெற்ற நன்னிலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர் முகமது இர்ஃபான் மற்றும் கோல் ஊன்றி தாண்டுதல் போட்டிக்கு மாவட்ட அளவில் தேர்வு பெற்ற மாணவர் தமிழ் இனியன் ஆகியோருக்கு பாராட்டு விழா. அரசு பள்ளி சக மாணவர்கள் தோளில் தூக்கி வைத்து கொண்டாட்டம். பள்ளி விளையாட்டு மைதானத்தை தரம் உயர்த்தி தர வேண்டும் என விளையாட்டில் வெற்றி பெற்ற மாணவர் கோரிக்கை. முப்பதாவது தேசிய கிழோர் நெட்பால் பிரிவில் ஏழு பேர் கொண்ட தமிழ்நாடு அணியில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வரும் மாணவன் முகமது இர்ஃபான் இடம்பெற்று நெட்பால் விளையாட்டில் இறுதிப் போட்டியில் கேரளாவை வீழ்த்தி இந்தியாவில் முதல் இடம் பிடித்து பதக்கம் சான்று பெற்றுள்ளார். இதனை கொண்டாடும் விதமாக நன்னிலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி சார்பில் விளையாட்டு வீரர் முகமது இர்ஃபானுக்கு பாராட்டு விழா நடத்தினர். இதில் முகமது இர்ஃபான் பெற்று வந்த மெடலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சக மாணவர்கள் தூக்கி கொண்டாடினர். மேலும் நன்னிலம் அரசு ஆண்கள் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவர் தமிழினியன் கோல் ஊன்றி தாண்டுதல் போட்டிக்கு மாவட்ட அளவில் தேர்வு பெற்றதற்கு பாராட்டும், பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவர் நிக்சன் கபடி போட்டியில் மத்திய பிரதேசத்தில் கலந்து கொள்ள சென்றவர் வெற்றி பெற பாராட்டும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நெட்பால் போட்டியில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவர் இர்ஃபான் தெரிவிக்கையில், இரண்டு வருடங்களாக வலைப்பந்து பயிற்சி மேற்கொண்டு வருவதாகவும் தமிழக அணியில் இடம்பெற்று வெற்றி பெற்றதற்காக பள்ளி சார்பில் பாராட்டு விழா எடுத்தது மகிழ்ச்சியாக இருந்தது என்றும், தங்களது பள்ளி மைதானத்தை தரம் உயர்த்தி கொடுத்தால் தன்னை போன்று இன்னும் பல மாணவர்கள் சாதிக்க முடியும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் தலைமை ஆசிரியர் புகழேந்தி, உதவி தலைமை ஆசிரியர் சம்பத், நன்னிலம் காவல் ஆய்வாளர் சுகுணா, பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜசேகரன், உடற்பயிற்சி ஆசிரியர்கள் சாய் சத்யநாதன், பசுபதி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயாதுரை, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சுஜாதா, முன்னாள் மாணவர் சங்க தலைவர் சுப்பிரமணியன் உட்பட பெற்றோர்கள், மாணவர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
என் பேர் Mohammed Irfan, ninth standard, government higher secondary school, Nannilam. நான் பேஸ்கெட் பாலில் இருக்கேன். ரெண்டு வருஷமாக நெட்பால் பயிற்சி பண்ணேன். ஸ்டேட் அளவில் போனேன், நேஷ்னல் அளவில் ஃபஸ்ட்டு இந்த பன்னெண்டு பேரில் நான் ஒரு ஆளாக விளாண்டேன். அதான் தமிழ்நாடு வின் பண்ணுச்சு. அதான் ஆசிரியர், எங்கள் பிடி சார், ஹெச்எம் சார், அவங்க முயற்சியால் தான் நான் போயிருக்கேன். என் விடாமுயற்சி, அதனால தான் நானும் போயிருக்கேன். பாராட்டு விழா மகிழ்ச்சியாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் எனக்கு மகிழ்ச்சியோட இந்த மாலை தான் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. அதான் என் அண்ணன் தமிழினியன், அவங்க போல் வால்ட்டுக்கு போயிருக்காங்க, ஸ்டேட் அளவுக்கு போயிருக்காங்க. தமிழ்நாடு சார்பாக விளாண்டேன். பன்னெண்டு பேரில் நான் ஒரு ஆளாக இருந்தேன். மேட்ச் மேட்ச் வந்து சென்னையில் உள்ள கும்மிடிப்பூண்டியில் நடந்துச்சு. இந்த கோல்டு மெடல் சர்டிஃபிகேட்டு கொடுத்தாங்க. கிரவுண்டு இல்லை, மண் கிரவுண்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு கிரவுண்டு இருந்தால் நான் இன்னும் வேறு லெவலுக்கு போவேன்.